Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் எஸ்டீம் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் எஸ்டீம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 1998 மாடலு. இதோட வேரியன்ட் VXI அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் வந்து 4 ஓனர் வரன்ட்டு இருக்காங்க. இது பெட்ரோல் வண்டி தான். அண்டு LPG கேஸும் இருக்குது. FC பார்த்தீங்கன்னா 2/2025 வரைக்கும் FC எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 79,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. TN 01 B 3039 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. மாடல் 998 மாடலு, 4 ஓனரு, LPG case இருக்குது, பெட்ரோல் வண்டி. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 79,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.